அறுபத்தஞ்சு நாளில் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிற சேலஞ்சை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளும் கடந்து நெருக்கி வந்தாச்சு. நம்ம இதுவரை எவ்வளோ ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணியிருக்கோன்னா கிட்டத்தட்ட வந்து அதை ஒரு சீக்ரெட்டாகவே வச்சுக்கலாம். நம்மளுடைய சேலஞ்சில் நம்ம தோத்துட்டோமா ஜெயிச்சிட்டோமான்றதை வந்து நான் ஒரு ஃபுல் வீடியோவை மேக் பண்ண பார்க்குறேன். அதுக்குள்ளேயே இந்த சேலஞ்சு கம்ப்ளீட் ஆயிரும். கம்ப்ளீட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா இந்த சேலஞ்சை நம்ம ஸ்டார்ட் பண்ணதுக்கு காரணமே என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை. ஆசையெல்லாம் நமக்கு நிராசையாக தாங்க போகுது. கண்டிப்பாக வந்து நம்ம முயற்சினால் வந்து முன்னேறணும்னு ஒரு ஆர்வத்தில் தான் நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து நம்ம வளருவோம். அதுக்கான முயற்சி மட்டும்தான் நான் மேற்கொண்டுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அது வாட்டி ஜெயிப்போம். ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அப்படின்ற கான்செப்டை விட்டுட்டு கன்சிஸ்டன்சியாக வேலை பார்த்து கண்டிப்பாக ஜெயிப்போன்ற முறையில் தான் ஓடிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஜெயிப்போம். எல்லாருமே நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறுபடியும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அது எதனால் எதுக்குன்னு சொன்னீங்கன்னா நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவேன். என்ன ரீசன் எதுக்குன்னு சொன்னீங்கன்னா அதை நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ண பார்ப்பேங்க. ஏன்னா நான் பேசுகிறதுல எதனாலும் ஒரு தப்பும் பண்ணுறேன்னா என்ன மிஸ்டேக்குன்னு சொன்னீங்கன்னா அடுத்த வாட்டி வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? பாய்.